இனி காலம் செல்லாது. We are at the end of times. இயேசு கிறிஸ்து வரக்கூடிய நாளையும் நாளிகையையும் யாரும் அறிய மாட்டார்கள். அது தேவதூதர்களுக்கு கூட தெரியாது, குமாரனுக்கே தெரியாது, பிதாவுக்கு மாத்திரம் தெரியும் என்று சொல்லி மத்தேயு இருபத்தி நான்கு முப்பத்தி ஆறில் சொல்லப்பட்டிருக்கிறது. நீங்கள் கவனிக்க வேண்டும், இயேசு வருகிற நாளையும் நாளிகையும், the day and the hour, என்ன கிழமையில் வருவார், எத்தனை மணிக்கு வருவார், இது ரெண்டு தான் சொல்ல முடியாது. ஆனால் வேதாகமத்தில் Bible scholars, I have met some Bible scholars and translated for them in my lifetime. One of the eschatological Bible scholar is Homer Duncan. Homer Duncan என்ற ஒரு வல்லமையின் பிரசங்கிக்கு நான் மொழிபெயர்த்திருக்கிறேன். அவர் வருங்காலத்தை பற்றி செகண்ட் கம்மிங் ஆஃப் ஜீசஸ் என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அந்த புத்தகத்தில் இயேசு கிறிஸ்து வருவதற்கு முன்பான எழுபத்தி ஏழு அடையாளங்களை சொல்லியிருக்கிறார். ஆகவே இயேசு கிறிஸ்து இந்த காலத்தில் வருவார் என்பதை நம்மால் கணிக்க முடியும். என்ன கிழமையில வருவார், எந்த நேரத்தில் வருவார் என்று சொல்ல முடியாவிட்டாலும் இயேசு கிறிஸ்து ஆலிவெட் டிஸ்கோர்ஸ், ஒலிவ மலை பிரசங்கங்கள் என்று மத்தேயு இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு, யோவான் பதினான்கு போன்ற அந்த பகுதிகளிலே, மார்க் லூக்காவிலும் இருபத்தி நாலிலும் இயேசு கிறிஸ்து தம்முடைய வருகைக்கு முன்பாக நடக்கும் சில காரியங்களை சொல்லி சென்றிருக்கிறார். அதை பற்றி நாம் சற்று சிந்தித்து இந்த காலத்தின் கோலம் பற்றியும் சில காரியங்களை சொல்ல விரும்புகிறேன். மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் ஏழாம் எட்டாம் வசனம்.
ஜனத்துக்கு விரோதமாய் ஜனமும் ராஜ்யத்துக்கு விரோதமாய் ராஜ்யமும் எழும்பும். பஞ்சங்களும் கொள்ளை நோய்களும் பூமி அதிர்ச்சிகளும் பல இடங்களில் உண்டாகும். இவைகளெல்லாம் வேதனைகளுக்கு ஆரம்பம்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, மூன்று காரியம் சொல்லப்பட்டிருக்கிறது. பஞ்சம், கொள்ளை நோய், பூமி அதிர்ச்சி. இப்போ நீங்கள் சூப்பர் மார்க்கெட்டுக்கு போய் பார்த்தீங்கன்னா எவ்வளோ வேணாலும் உணவுப் பொருள் வாங்கலாம். ஆனால் திடீரென்று பஞ்சம் வர ஆரம்பிக்கிறது, திடீரென்று உணவு பற்றாக்குறை வர ஆரம்பிக்கிறது. உலகம் அனைத்திலும் மக்கள் சாப்பிடுகின்ற உணவிற்கு ஏற்ற நிலையில் உணவு உற்பத்தி செய்யப்படவில்லை. Food shortage is on the increase, அதிகரித்து கொண்டே இருக்கிறது. கொஞ்சம் நாளிலே உணவு பற்றாக்குறை வரப்போகிறது. அமெரிக்க ஐக்கிய நாட்டிலே உணவு பற்றாக்குறை வந்தால் என்ன செய்வது? நூற்றி பத்து நாட்கள் வீட்டில் உணவு வாங்க முடியவில்லை என்றால், கடவு கடைக்கு போக முடியவில்லை என்றால் எப்படி உயிர் வாழ்வது என்பதற்கான சூப் பேக்கெட்ஸ் தயார் செய்து அதை அமெரிக்க ஐக்கிய நாட்டிலே விற்க ஆரம்பித்திருக்கிறார்கள். ஒரு வாளியிலே அத்தனை பேக்கெட்ஸையும் போட்டு தினந்தோறும் ஒரு சூப்பு ஒரு குடும்பத்துக்கு நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா உணவு போய் வாங்காவிட்டாலும் சுமார் நூறு நாட்களுக்கு நீங்கள் சர்வை பண்ணலாம் என்று சொல்லி அது அமெரிக்க ஐக்கிய நாட்டில் அமோக விற்பனையை பெற்றுக்கொண்டிருக்கிறது. நான் அதை ஒரு பக்கெட் ஆர்டர் பண்ணேன். அவங்க சொன்னாங்க, this is not available for India, we cannot deliver to India, it's only for United States of America என்று சொல்லிவிட்டார்கள். பஞ்சம் வரப்போகிறது. நிலங்களுக்கு தண்ணீர் பாய்ச்சுவதற்கு தண்ணீர் தட்டுப்பாடு. அதுக்கு அடுத்தது கொள்ளை நோய். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, பயாலாஜிக்கல் வெப்பன்ஸ் என்று ஒன்று இருக்கிறது. சரீரத்தை பாதிக்கக்கூடிய கிருமிகளை விஞ்ஞான ரீதியில் உற்பத்தி செய்து அதை குளங்களிலும் ஆறுகளிலும் கலந்து விடுவதுதான் பயாலாஜிக்கல் வெப்பன்ஸ். அந்த பயாலாஜிக்கல் வெப்பன்ஸ் எப்படி தயாரிப்பார்கள் என்றால் அதற்கென்று ஆராய்ச்சி கூடம் இருக்கிறது. உலகத்தின் பல நாடுகளில் இந்த பயாலாஜிக்கல் வெப்பன்ஸ் இருக்கிறது. காலரா கிருமி, டிபி கிருமி, அது ரெண்டையும் இணைத்து புதிய ஒரு கிருமி உண்டாகுவது. எய்ட்ஸ் கிருமி, டைஃபாய்டு கிருமி, அது ரெண்டையும் இணைத்து புதியதொரு கிருமி உண்டாக்குவது. இந்த மாதிரி கிருமியை லேபரட்டரியில் உற்பத்தி செய்துட்டு இருக்காங்க. ரொம்ப கண்ட்ரோல்டு கண்டிஷனில் அதை பண்ணுறாங்க. ஏன்னா அது தப்பிச்சுதுன்னா அந்த லேபாரட்டரியில் வேலை செய்கிற விஞ்ஞானிகளையே அதற்கு இலக்காக்கி அவர்களே மறிக்க வேண்டிய நிலை வரும். ஆகவே it is controlled way it is prepared. எல்லாவற்றிற்கும் இயேசு கிறிஸ்துவினிடத்திலே மருந்து உண்டு. இயேசு கிறிஸ்துவால் சுகப்படுத்த முடியும். இஸ்ரவேல் மக்களை நீங்கள் பார்ப்பீர்கள் என்று சொன்னால் ஆறு லட்சம் ஆண்கள், ஒரு குடும்பத்துக்கு அஞ்சு பேர் என்று சொன்னால் ஆறஞ்சா முப்பது, முப்பது லட்சம் total population of people of Israel வனாந்திரத்தில் போறாங்க. நூத்தி ஐந்தாம் சங்கீதம் முப்பத்தி ஏழாம் வசனம்.
அப்பொழுது அவர்களை வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட பண்ணினார். அவர்கள் கோத்திரங்களில் பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை.
கோத்திரங்கள் என்று சொல்லப்பட்ட அந்த எண்ணிக்கை முப்பது லட்சம். அவர்கள் கோத்திரங்களில் பலவீனமானவன் ஒருவனும் இல்லை. இது எதனால வந்தது அப்படின்னு நீங்க யோசிக்கணும். நிலைக்கால்களிலும் சட்டங்களிலும் அந்த ஆட்டுக்குட்டியின் ரத்தத்தை பூசிய சமயத்திலே சங்கார தூதன் தலைச்சன் சங்காரம் செய்யாமல் போய்விட்டான்.
அந்த ரத்தம் பூசுதலுக்கு பின்பு நாற்பது வருடங்கள் அவர்கள் வனாந்திரத்தில் சென்றபோது there was no pharmacy, no I C U unit, no hospital, ஒன்றும் கிடையாது. அதில் அடிமைகளாக இருந்தவர்கள். There was no health care program for the slaves. இஸ்ரவேலர்கள் அங்கே எகிப்திலே அடிமைகளாக இருந்தார்கள். அவர்கள் செய்த வேலைக்கு கூட சம்பளம் ஒழுங்காக கொடுக்கப்படவில்லை. ஆனால் கடைசி நேரத்தில் வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்படுகிறார்கள். அப்படிப்பட்ட அடிமைகளாய் சத்துணவில்லாமல், சம்பளம் இல்லாமல், நல்ல சாப்பாடு இல்லாமல் வாழ்ந்த அடிமைகள் முப்பது லட்சம் பேர் வனாந்தரத்தில் பயணம் செய்த அந்த வேளையில் அவர்களில் பலவீனமானவன் ஒருவனும் இல்லை என்று சொல்லப்பட்டிருக்கிறதை பார்க்கிறோம். God is the same yesterday, today and forever. அதே தேவன்தான் நேற்றும் இன்றும் என்றும் மாறாத தேவன். இஸ்ரவேல் மக்களை ஒரு ஆட்டுக்குட்டியின் இரத்தத்தை சிந்தி நிலைக்கால்களிலும் சட்டத்திலும் பூசின பொழுது அவர்களுக்கு தெய்வீக பாதுகாப்பையும் ஆரோக்கியத்தையும் கொடுக்க கூடுமானால் இந்த நற்கருணையில் பங்கேற்கிற நமக்கு தேவன் ஆரோக்கியத்தை கொடுப்பது அதிக நிச்சயம் அல்லவா? பூலோகத்து ஆட்டுக்குட்டிக்கே அவ்வளவு வல்லமைனா அந்த ரத்தத்துக்கு இந்த தேவ ஆட்டுக்குட்டிக்கு எவ்வளவு வல்லமை இருக்கிறது. பல இடங்களில் பஞ்சமும் நிலநடுக்கமும் கொள்ளை நோயும் ஏற்படும். அந்த காலத்தில் கொள்ளை நோய் ஒரு இடத்துல ஏற்பட்டால் அந்த ஊரோடு அது நின்று போயிடும். ஆனால் இந்த காலத்தில் வேற ஏதாவது ஒரு கண்ட்ரியில் ஒரு நோய் ஏற்பட்டால் அந்த நோய் வேகமாக உலகம் முழுவதிலும் பரவுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. காரணம் என்னவென்னா, அந்த காலத்தில் யாரும் வெளிநாடு போக மாட்டாங்க. இன்டர்நேஷ்னல் டிராவல் அதிகரித்ததுனால அவர்களுடைய உடைமைகளில் நோய் கிருமிகள் பற்றி கொண்டு வருது. அங்கே பார்த்தீங்கன்னா ஆஸ்திரேலியாவுக்கு நீங்கள் போகும்போது அல்லது நியூசிலாண்டுக்கு போகும்போது வைக்கோல் போகக்கூடாது, எந்த செடியும் எடுத்துகிட்டு போகக்கூடாது. அது மூலம் தான் நோய் பரவுது. எங்கள் ஊரில் எந்த மரத்துக்கும் நோயே கிடையாது, நீங்கள் உங்கள் ஊரில் இருந்து கொண்டாந்துறாங்கன்னு செக்யூரிட்டியில் பயங்கர செக்கிங். சாப்பாடு உணவு கூட எடுத்துகிட்டு போகக்கூடாது. அடுத்தது பூமி அதிர்ச்சியும் எரிமலைகளும் வரும் நாட்களில் உலகத்தின் பல பகுதியை தாக்குகிறதை கண்கூடாக பார்க்க இருக்கிறீர்கள். ஏன் பூமி அதிர்ச்சி உண்டாகிறது? மூன்று காரணங்கள். நிலத்தின் அடியில் இருக்கும் நீர் பற்றாக்குறை. தண்ணி எடுத்து குடிச்சிரோம், தண்ணி வேஸ்ட் ஆகுது, அது வந்து நிலத்துக்கு அடியில் தண்ணி பற்றாக்குறை. அதனால தான் மழை நீரை சேமிப்போம் திட்டங்களை வைத்து தண்ணீரை சேமிக்கிறோம். ஒன்று, நிலத்தடி நீர் பற்றாக்குறையினால் பூமி அதிர்ச்சி. ரெண்டாவது, சூரியனின் மின்காந்த தளத்தின் பாதிப்பு. மீட்டியோரைட்ஸ் வருகிற சமயத்திலே சூரியனுடைய மேக்னெட்டிக் ஃபீல்டு அஃபெக்ட் ஆகுது. அப்படி மேக்னெட்டிக் ஃபீல்டு அஃபெக்ட் ஆகிறதுனால சூரியனின் மின்காந்த தளத்தில் பாதிப்பு ஏற்படும் பொழுது பூமியில் அதிர்ச்சி ஏற்படும். மூன்றாவது காரணம், வட துருவம் தென் துருவமாக வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. The North Pole is getting reversed slowly into a South Pole. The axis of the earth is tilting more, is changing. அந்த பூமியினுடைய அச்சு அது மாறிக்கொண்டே இருக்கிறது. கிபி எழுபதாம் ஆண்டிலே தீத்துராயனுடைய காலத்தில் இஸ்ரவேல் மக்கள் உலகமெல்லாம் சிதறடிக்கப்பட்டார்கள். இந்த உலகமெல்லாம் சிதறடிக்கப்பட்ட இஸ்ரவேல் மக்கள் திரும்பி தங்களுடைய சொந்த நாட்டுக்கு வருவார்கள் என்று தீர்க்க தரிசன புத்தகத்தில் எழுதப்பட்டிருந்தது. அது எந்த காலத்திலே நடக்கலை, நம்ம காலத்தில் தான் நடக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு மே மாதம் பதினான்காம் தேதி இஸ்ரவேல் தனி நாடாக பிரகடனப்படுத்தப்பட்ட சமயத்திலே அங்கே அலியா என்று எபிரேயத்தில் அழைக்கப்படுகிற அலியா இமிகிரேஷன் ஸ்டார்டட். பாருங்க, எசேக்கியேல் முப்பத்தி ஏழாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் இருபத்தி ரெண்டாம் வசனம்.
நீ அவர்களை நோக்கி, கர்த்தராகிய ஆண்டவர் உரைக்கிறது என்னவென்றால், இதோ நான் இஸ்ரவேல் வம்சத்தாரை அவர்கள் போயிருக்கும் ஜாதிகளிடத்திலிருந்து அழைத்து சுற்றிலுமிருந்து அவர்களை சேர்த்து அவர்களை அவர்கள் சுய தேசத்திலே வரப்பண்ணி அவர்களை இஸ்ரவேலின் மலைகளாகிய தேசத்திலே ஒரே ஜாதியாக்குவேன். ஒரே ராஜா அவர்கள் எல்லாருக்கும் ராஜாவாக இருப்பார். அவர்கள் இனி இரண்டு ஜாதிகளாக இருப்பதில்லை, அவர்கள் இனி இரண்டு ராஜ்யங்களாக பிரிவதுமில்லை.
இதோ நான் இஸ்ரவேலர்களை எம் மருங்கினின்றும் கூட்டிச் சேர்த்து அவர்களின் சொந்த நாட்டிற்கு கொண்டு வருவேன், ஒரு நாட்டினராக ஆக்குவேன். இரு நாடுகளாக இரு அரசர்கள் ஆட்சி இருக்காது, ஒரே நாடாக ஒரே அரசர் இருப்பார் என்று எசேக்கியேல் முப்பத்தி ஏழுல சொல்லப்பட்டிருக்கு. இரு நாடுனா என்னது? யூதா இஸ்ரவேல்னு ரெண்டா இருந்தது, அது ரெண்டா இருக்காது, இனி ஒண்ணுதான். இஸ்ரவேல் மக்கள் திரும்பி தங்கள் சுய நாட்டுக்கு சொந்த நாட்டுக்கு திரும்புவார்கள் என்று எசேக்கியேல் எத்தனையோ நூற்றாண்டுக்கு முன்பு எழுதி வைத்தது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டுக்கு பின்னால இப்பொழுது நடக்கிறது வரைக்கும். எழுபத்தி ஐயாயிரம் யூதர்கள் சிறப்பாக ரஷ்யாவிலிருந்து திரும்பினார்கள். இப்ப பாருங்க, நம் நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து சிலர்லாம் லண்டனுக்கு போறாங்க. அங்கதான் பிள்ளைங்க பிறகுது. பிள்ளைங்க பிறந்தா அந்த பிள்ளைங்களுக்கு தமிழ் தெரியாது.
அவங்க இங்கிலாந்தில் உள்ள இங்கிலீஷ் பாஷை தான் பேசுகிறாங்க. ஆனால் எழுபதாம் ஆண்டிலே கிபி எழுபதிலே உலகத்தின் பல நாடுகளுக்கு சென்ற இஸ்ரவேலர்கள் அவர்களுடைய பிள்ளைகள் அவருடைய பிள்ளைகள் எபிரேயம் தான் பேசுகிறாங்க. இன்றைக்கும் டெல் அவீவ் போனீங்கன்னா போட்டர்லேருந்து எல்லாரும் பியூட்டிஃபுல் ஹீப்ரூ பேசுகிறாங்க. அந்த மாதிரி கர்த்தர் அந்த லாங்குவேஜ் அப்படி கனப்படுத்தி வச்சிருக்கார். ரெண்டாம் உலக மகா யுத்தத்திலே ஜெர்மனியிலே அறுபது லட்சம் யூதர்கள் கொல்லப்பட்டார்கள். இப்பொழுது எருசலேமின் பாப்புலேஷன் செவன்டி லேக்ஸ். எருசலேமின் தற்கால ஜனத்தொகை, மக்கள் தொகை எழுபது லட்சம். ஆகவே இஸ்ரவேல் மக்கள் தங்கள் தாங்கள் இஸ்ரவேல் கோத்திரத்தார் என்பதை ப்ரூவ் பண்ணா அவர்களை இஸ்ரவேலில் அகாமடேட் பண்ணணும்னு அரசாங்கம் இப்பொழுது அனுமதி கொடுத்து எல்லாரும் திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். நம்ம வாழ்கிற காலம் ரொம்ப கடைசி காலம். அதனால மத்தேயு இருபத்தி நான்காம் அதிகாரம் பன்னெண்டாம் வசனம்,
அக்கிரமம் மிகுதியாவதினால் அநேகருடைய அன்பு தணிந்து போம்.
மக்களுடைய அன்பு தணிந்து போம். செய்தித்தாளில் பார்த்தா தெரியும் எவ்வளவு அன்பு குறைஞ்சிருக்குன்னு. அன்பு தணிந்து போகிறதுக்கு காரணம் ரொம்ப பேசுறதுனால. பேசி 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 பேச்சில் நீ அவன் சொன்னால அது இந்த வார்த்தை அது அப்படின்னு சொல்லிட்டு சண்டை வருது. So T V, movies, net, cellphones இதெல்லாம் கற்றுத்தருது. மக்கள் கொலை பண்ணுறது எப்படி படிச்சிங்க அப்படின்னு நீங்கள் கைதிங்கட்டெலாம் கேட்டதில் நிறைய பேர் அந்த ரிசர்ச்சை சொன்னாங்க, இந்த சினிமாவில் எப்படி கொலை பண்ணான்னு பார்த்தோம், அதேபடி நாங்களும் செய்தோம். இந்த கடைசி காலத்தில் ஒரு பயங்கரமான வெளி உலகத்திலிருந்து ரெண்டாம் வானத்திலிருந்து பிசாசுகளின் கூட்டம் வரும். அதுக்கு பேர் ராட்சதர்களின் கூட்டம். ஆதியாகமம் ஆறாம் அதிகாரம் நான்காம் வசனம்.
அந்நாட்களில் ராட்சதர் பூமியிலே இருந்தார்கள்.
ராட்சதர்கள் என்று போடப்பட்ட அந்த இடத்தில் உள்ள எபிரேய சொல் நெஃபிலிம். ராட்சதர்கள் அந்த நாள்ல இருந்தாங்க. யார் நாள்ல? நோவாவின் நாட்கள்ல. நெஃபிலிம் உயரம் வந்து ஆறு அடியிலிருந்து முப்பத்தாறு அடி வரைக்கும். இது பல இடத்துல அவங்களுடைய துடை எலும்பு கண்டுபிடிச்சிருக்காங்க, அவ்வளோ உயரம் உள்ளது. இதான் நெஃபிலிம். அப்படி வருவாங்க. முப்பத்தாறு அடின்னு யோசிச்சு பாரு எப்படி இருக்கும். இங்கெல்லாம் வந்தானா ஃபேனில் தலை அடிச்சிடும். அப்படி இருந்தாங்க நெஃபிலிம். இது வந்து ராட்சத இனம். வேதம் என்ன சொல்லுகிறது என்றால், மனுஷகுமாரத்தி அழகாயிருக்கிறார் என்று கண்டு தேவதூதர்கள் they had relationship with human daughters and gave birth to giants. நஃபால் என்ற சொல் எபிரேயத்தில் வீழ்ச்சி, to make one to fall அப்படின்னு அர்த்தம். நெஃபிலிம்க்கு என்ன வேலைன்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து மனித இனத்தில் வந்துவிடக்கூடாது, அதனால மனிதனுடைய பிளட்டை கரப்ட் பண்ணும். எப்படி கரப்ட் பண்றது? அந்த மனித ஸ்திரீகளோடு மக்களோடு, பெண் மக்களோடு தேவதூதர்கள் கலந்து பிறந்த இனம்தான் ராட்சத இனம். அந்த ராட்சத இனம் அப்படி இருந்திருக்காங்க. அதுதான் நெஃபிலிம். இப்போ வந்து நெஃபிலிம் என்கிறது நான் என்ன நினைக்கிறேன்னு சொன்னால், அவங்க வந்து ரெண்டாம் வானத்தில் இருக்கிற நெஃபிலிம் வந்து இப்போ கடைசி காலத்தில் பூமியை காரிருள் சூழ்ந்து கொள்ளும் என்று சொன்னதுனால நெஃபிலிம் பூலோகத்தில் இறங்குறாங்க, இறங்கிட்டாங்க, இறங்கிட்டு இருக்காங்க. நிறைய பீப்புள் நார்மலாக இருந்தவங்க they are possessed. Now they are come coming not as human beings but in the spirit of Nephilim. Nephilim spirit comes and controls the media. Radio, தொலைக்காட்சி எல்லாம் வரும் நாட்களில் நெஃபிலிம் ஸ்பிரிட் தான் அங்கே கண்ட்ரோல் பண்ண போகிறது. லூக்கா பதினேழாம் அதிகாரம் இருபத்தி ஆறாம் வசனம்.
நோவாவின் நாட்களில் நடந்தது போல மனுஷகுமாரனுடைய நாட்களிலும் நடக்கும்.
நோவாவின் காலத்தில் நெஃபிலிம் வந்து மனுக்குலத்தை கெடுத்து அழிக்க முயற்சி செய்தார்கள். ஏன் தேவன் பூமியெல்லாம் அழிச்சார்னா, இந்த நெஃபிலிம் இருந்தாங்கன்னா அவங்க மூலம் எப்படியோ கலப்பு ஏற்படுகிறதுனால the blood will be polluted. அப்போ இயேசு கிறிஸ்து உலகத்தில் வர முடியாமல் போயிடும். அப்போ என்ன செய்யணும்? தேவன் பார்த்தார், இந்த நெஃபிலின் கலப்பு இல்லாத நோவாவின் நாட்களில் எத்தனை பேர் இருக்காங்க? நோவா, அவன் மனைவி, மூன்று ஆண் மக்கள், அதுக்கப்புறம் அவங்களுக்கு மனைவிகள், இந்த பேர் எட்டு பேர் இருந்தாங்க. தேவன் பார்த்தார், இந்த எட்டு பேர் தான்பா இரத்த கலப்பு இல்லாமல் நெஃபிலிம் இன்ஃப்ளூயன்ஸ் இல்லாமல் இருக்கிறாங்க. அதனால the entire earth is corrupted with Nephilim spirit. அந்த நெஃபிலிம் எல்லாத்தையும் அழிக்கிறதுக்காக அந்த ரத்தத்தெல்லாம் அழித்து இந்த எட்டு பேரை மாத்திரம் காப்பாற்றி உலகம் பூரா கர்த்தர் தண்ணீரினால் அழிவை கட்டளையிட்டார். இந்த நெஃபிலிமை பற்றி யோசுவாவின் புத்தகம், இந்த ராட்சதர்களை பற்றி யோசுவா நான்காம் அதிகாரம், ஒன்று சாமுவேல் பதினேழாம் அதிகாரம், ரெண்டு சாமுவேல் பதினேழாம் அதிகாரம், எண்ணாகமம் பதிமூன்றாம் அதிகாரம் போன்ற இடங்கள்ல இந்த நெஃபிலிமினுடைய நிறைய பேர் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அனஹிம், ஹோரிம், ஜாம்சுமிம், ரெஃபேம், இதெல்லாம் அந்த இனம், ராட்சத இனம். பறக்கும் தட்டு இந்த நாட்டில் வந்து தான், பறக்கும் தட்டு அந்த நாட்டில் வந்தால் செய்தி வரும். ஆனால் இப்போ ரொம்ப நாள் ஒன்றும் இல்லை. மறுபடியும் பறக்கும் தட்டு உலகத்தில் பல இடங்களில் காணப்போகிறது. It's a prophetic message. பறக்கும் தட்டு அது எங்கே பறக்கும் தட்டுன்னா யார்? வேறு உலகத்தில் மக்கள் இருக்காங்களா? அவங்க வர போகிறாங்களா? No, it's a demonic spirit can take physical form. இந்த பறக்கும் தட்டை ஆராய்ச்சி பண்ணுவதற்கு உலகத்தில் பல டெலஸ்கோப்ஸ் இருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரம் ஆண்டிலே வானத்தில் பறக்க விடப்பட்ட Hubble space telescope, very powerful Hubble space telescope. இதை விட ஒரு பயங்கரமான ஒரு டெலஸ்கோப் அரிசோனால மவுண்ட் கிரஹாம் இடத்துல கத்தோலிக்க நிறுவனர்கள் வைத்து விண்வெளி ஆராய்ச்சி செய்கிறார்கள். இன்ஃப்ராரெட் பைனாக்குலர் டெலஸ்கோப், இதுதான் உலகத்திலே உள்ள அந்த ஹபிள் ஸ்பேஸ் டெலஸ்கோப்போட அதிகமான பெரிய பவர்ஃபுல் டெலஸ்கோப். இதில் என்ன ஆராய்ச்சி பண்ணுறாங்கன்னா, இப்போ என்ன எதிர்பார்க்குறாங்கன்னா ஸ்பேஸில் நிறையா இருக்கிறாங்க. இந்த ஹபிள் டெலஸ்கோப்பில் ஃப்ளையிங் சாசஸை ஃபோட்டோ எடுத்திருக்காங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி நாலு வரைக்கும் இது இந்த டெலஸ்கோப் உண்டாக்கப்பட்டது. இதுக்கு பேர் என்ன தெரியுமா? லூசிஃபர். இந்த டெலஸ்கோப் பேர் லூசிஃபர். வானத்தில் உள்ள அந்த ஸ்பேஸ் டிராவலை ஆராய்ச்சி பண்ணுறாங்க. என்ன எதிர்பார்ப்புன்னா யூஎஃப்ஓ வரப்போகுது. நார்மலாக இருந்தாங்க பையன், நேற்று வரைக்கும் தான் நார்மலாக இருந்தான், வேலைக்கு போயிட்டு இருந்தான். திடீர்னு வேலைக்கு போக மாட்டேன் படுத்துட்டான் அப்படின்றாங்க. ஏன் அப்படின்னா the Nephilim spirit are all over. ஏசாயா தீர்க்கதரிசன புத்தகம் அறுபதாம் அதிகாரத்தில் காரிருள் உலகத்தையும் மக்களையும் மூடும், அதே நேரத்தில் தேவ வல்லமை தேவ ஜனத்தின் மேல் இறங்கும். Isaiah chapter sixty verse one and two.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதித்தது.
எழும்பி பிரகாசி, உன் ஒளி வந்தது, கர்த்தருடைய மகிமை உன்மேல் உதிக்கும். கர்த்தருக்குள் அன்பானவர்களே, இந்த ஜெனரேஷன்ல இயேசு கிறிஸ்துவை எண்ணிறந்த மக்கள் சந்திப்பார்கள். ஒரு பெரிய ரிவைவல் உண்டாக இருக்கிறது. அந்த ரிவைவல் எப்படி உண்டாகும் என்றால் இயேசு கிறிஸ்துவை சந்திப்பதினால் உண்டாகும். இயேசு கிறிஸ்துவை சந்திக்க நீங்க ஆயத்தமா? நெஃபிலிம் பற்றி எப்படி இருப்பாங்கன்னு பைபிள் எழுதியிருக்கா அப்படின்னு ஒருத்தர் கேட்டார். அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? நெஃபிலிம் எமோரியரும் அவர்களும் ராட்சத படைப்பு தான். அவர்கள் எமோரியர் வந்து கேதுரு மரத்தை போலவும் உயரமா இருப்பாங்க, கர்வாலி மரத்தை போல் பலன் உள்ளவர்களாயிருப்பார். எப்படி உயரமா இருப்பாங்க? கேதுரு மரத்தை போல், கர்வாலி மரத்தை போல் பலமுள்ளவர்களாயிருப்பார். அப்படி கேதுரு மரத்தை போலும் கர்வாலி மரத்தை போலும் பலமுள்ள மக்களை கர்த்தர் நொறுக்கி போட்டதை ஆமோஸ் இரண்டாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனத்திலே சொல்லியிருக்கிறது.
நானோ கேதுரு மரங்களைப் போல் உயரமும் கர்வாலி மரங்களைப் போல் வைரமுமாயிருந்த எமோரியனை அவர்களுக்கு முன்பாக அழித்தேன்.
கர்த்தருக்குள் அன்பானவர்களே, the spirit should not influence us. திருசபைக்குள் அது பிரவேசிக்க கூடாது. கள்ள கிறிஸ்துக்களும் கள்ள தீர்க்க தரிசனங்களும் பெருகுகிற கடைசி நாட்களில் இருக்கிறோம். நியாயாதிபதிகளின் காலத்திலே அங்கே நியாயமே இல்லாமல் போயிற்று.
மக்கள் தாங்கள் இஷ்டப்பட்டபடி செய்தாங்க. லாலெஸ்னஸ் உயர்ந்து விட்டது. சட்டத்தை யாருமே பின்பற்றவில்லை. நியாயாதிபதிகள் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி ஐந்தாம் வசனம்.
அந்நாட்களிலே இஸ்ரவேலில் ராஜா இல்லை. அவனவன் தன் தன் பார்வைக்கு சரிபோனபடி செய்து வந்தான்.
அவன் கண் எப்படி காட்டிச்சோ அந்த பக்கம் போவான். கர்த்தருக்குள்ள அன்பாளர்களே, அப்படிதான் கடைசி காலத்தில் வருது. உலகத்தில் அந்தி கிறிஸ்துவின் ஆட்சிக்கு ஒரே நாணயம், ஒரே ஆர்மி, ஒரே ரிலிஜன் இருந்தால் அவன் ஈஸியாக வந்து தலைவன் ஆயிடுவான். அதனால ஒரே ரிலிஜன் வருது. கர்த்தருக்குள் அன்பானவர்களே, when you just do a wrong preaching, it's a dangerous thing. You have to be very careful about it. Shadow world government. உலகத்தில் அரசியல் தலைவர்கள் உட்கார்ந்து கொண்டிருக்காங்க. ஆனால் ஷேடோ வேர்ல்ட், இன்னொருத்தர் ஆட்சி பீடத்தில் அமராதவர்கள் தான் உலகத்தின் பல நாடுகளை ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரே அரசாங்கம் வருவதற்கான ஆயத்தம் உலகத்திலே நடந்து கொண்டிருக்கிறது. அந்த காலத்தில் பவுண்ட்ஸ் இருந்தது, டாலர் இருந்தது, அதுக்கப்புறம் யூரோ வந்தது. யூரோ தான் இப்போ ரொம்ப பாப்புலராக இருக்குது பவுண்ட்ஸ் டாலரை விட. இதெல்லாம் எதுக்கு? New world government. New world கவர்மெண்ட்னா Nebuchadnezzar ராஜா கண்டது பொன்னான தலை, அது பாபிலோனிய சாம்ராஜ்யம். அதுக்கடுத்தது வெள்ளி ஷோல்டர், மீடோ பெர்ஷியன் கிங்டம். அதுக்கப்புறம் கால் தொடை, அது கிரீஷியன் எம்பையர், கிரேக்க சாம்ராஜ்யம். நான்காவது ரோமன் சாம்ராஜ்யம். We are getting into the fourth European common market, fourth government. அதுதான் வெரி பவர்ஃபுல் கவர்மெண்ட். அது என்ன? இரும்பு உள்ள ராஜ்யம் என்று அதை பற்றி சொல்லப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கிறோம். தானியேலின் புத்தகம் இரண்டாம் அதிகாரம் நாற்பதாம் வசனம் இதை பற்றி சொல்லுகிறது.
நாலாவது ராஜ்யம் இரும்பை போல உரமாயிருக்கும்.
நான்காவது ராஜ்யம் இரும்பை போல் உரமுடையதாயிருக்கும். அதுதான் நான்காவது ராஜ்யம் இப்பொழுது உருவாகி கொண்டு வருகிறது. நியூ வேர்ல்ட் ஆர்டர். ரெவலேஷன் பதிமூன்றாம் அதிகாரத்தில் முதல் நான்கு வசனத்திலும் இது சொல்லப்பட்டிருக்கிறது. லூக்கா இருபத்தி ஓராம் அதிகாரம் முப்பத்தி ஓராம் வசனம்.
அப்படியே இவைகள் சம்பவிக்கிறதை நீங்கள் காணும்போது தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்றென்று அறியுங்கள்.
இவைகளையெல்லாம் காணும்போது, நான் சொல்றதெல்லாம் காணும்போது, செய்தித்தாளில் வருங்காலத்தில் படிக்கும் பொழுது என்ன நினைங்க? இவைகளெல்லாம் காணும்போது தேவனுடைய ராஜ்யம் சமீபமாயிற்று, ஆண்டவருடைய வருகை சமீபமாயிற்று. பூமி அதிர்ச்சியும் எரிமலைகளும் வரும் நாட்களில் உலகத்தின் பல பகுதியை தாக்குகிறதை கண்கூடாக பார்க்க இருக்கிறீர்கள். God revealed to me there are four major earthquakes. This is recorded, so you will see.
Uh, Reuters quoting U S G S. Uh, U S G S also further goes on to add that tremors have been felt across uh, Middle East and the Gulf region. Uh, we are told the epicenter is somewhere between Iran and Pakistan. Remember, uh, that area is an extremely seismically sensitive area. The entire Hindu Kush mountains are extremely seismically sensitive. We had an instance of an earlier earthquake also along the uh, Iran-Pakistan border, slightly further off, uh, uh, near the nuclear plant of Bushehr.
Much of southwestern Iran were no match for the force of a quake which was felt across the Gulf, as far away as Dubai and Bahrain.
شنبه و
Damage inflicted for miles around where it struck, entire villages destroyed, only the shells of properties remaining. Dozens are known to have been killed, and the relief effort here continues in challenging circumstances.
آقا خونه شماست اینجا؟
This man says he's lucky no one was trapped under his house, but all his possessions have been destroyed.
بله. هیچ کسی را با نمون. نه
از العمر که اکیپ فرستادن، نیروهای مثلا خودی مردمی، کلا همه ارگان وارد شدن، دست به دست هم دادیم و.
A neighbour describes how everyone worked together to help the victims, and there are plenty of them. Hospitals have been struggling to deal with the hundreds injured by the six point three magnitude quake. Staff continuing to work as electricity and water supplies were interrupted. But even in the face of this still unfolding crisis,
ஜீவனுள்ள அன்பின் பரமபிதாவே, உம்முடைய வருகைக்காக நாங்கள் காத்திருக்கிறோம் கர்த்தாவே. எங்களுடைய ஆவி, ஆத்துமா, சரீரம் பழுதற்றதாய் காக்கப்பட எங்களை வேதத்தின் சரியான சத்தியங்களுக்குள் எங்களை ஒப்பு கொடுத்து நிலைத்து நிற்க கர்த்தர் கிருபை தாங்க. எந்த விதத்திலும் விசுவாச துரோகம் ஏற்படாதபடி, எந்த விதத்திலும் தவறான ஏமாற்றப்படாதபடி, கள்ள கிறிஸ்துக்களின் போதனைகளினால் ஈர்க்கப்பட்டு விடாதபடி இருக்க கர்த்தர் எங்களை பாதுகாக்க வேண்டும் என்று பாரத்தோடு ஜெபிக்கிறோம். வேதத்தை படியுங்கள், ஆண்டவருடைய பாதத்தில் நேரத்தை செலவிடுங்கள். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டு வாழ்க்கை குழிந்து போனதினாலே உலகத்துக்குள்ளே போய் உலகத்தோடு ஒட்ட வாழ்ந்து கொண்டிருக்கும் சகோதரனே, தேவன் இந்த நிகழ்ச்சியை உங்களை பார்க்க செய்தது ஆக்சிடென்ட் அல்ல, அவர் உங்களை பார்க்க செய்திருக்கிறார். மனம் திரும்பு, ரகசிய பாவத்திலிருந்து உன்னை மீட்டுக்கொண்டு கிறிஸ்து இயேசுவை ஏற்றுக்கொள். இல்லை என்றால் நீ நரகத்துக்கு போக வேண்டியது இருக்கும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உன்னை பரலோகத்துக்கு அழைத்து செல்ல ஒரு வாய்ப்பினை தருகிறார். இப்பொழுது இயேசு கிறிஸ்துவை சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொள். கல்வாரி சிலுவையில் அவர் சிந்திய இரத்தம் அது உங்கள் பாவங்களை கழுவி சுத்திகரிக்கக்கூடிய இரத்தமாக இருக்கிறது. அந்த இரத்தத்தின் வல்லமை வெளிப்படட்டும். ஆரோக்கியமற்றவர்களுக்கு ஆரோக்கியத்தை தேவன் தருவாராக. அந்த இரத்தத்தின் வல்லமை பிசாசின் கிரியைகளை துரத்துகிறது. இயேசுவின் நாமத்தில் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டு இருக்கிற பிசாசின் நெஃபிலிம் ஸ்பிரிட்னால் அவதிப்படுகிற மக்களே, தேவன் உங்களை விடுவிக்கிறார். குமாரன் உங்களை விடுவித்தால் மெய்யாகவே விடுதலையாவீர்கள். The Son of Man shall set you free, he shall be free indeed. In Jesus' name I declare and decree you are set free by the Holy Spirit, by the anointing of the Lord Jesus, by the compassion, by my anticipation.
In the name of Jesus ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென்.